அனைவருக்கும் வணக்கம். ஆண்கள் எந்த சட்டை அணிந்து வந்தாலும் அந்த ஆடையின் நிறம் தனக்கு பிடித்த நிறமா என்பதைத்தான் முதலில் பெண்கள் பார்ப்பார்கள். ஆண்களின் ஹேர் ஸ்டைலை பெண்கள் அடிக்கடி கவனிப்பார்கள். அதனால் ஹேர் ஸ்டைல் கலைந்துவிட்டால் அதை சரி செய்வதில் ஆண்கள் கவனம் செலுத்துவது மிகவும் அவசியம். பெண்கள் ஆண்களிடம் முதலில் அதிகமாக கவனிப்பது அவர்களின் முன் நீங்கள் எவ்வாறு அமர்ந்து எப்படி பேசுகிறீர்கள் என்பதைத்தான். எனவே அந்த விஷயத்தில் நாகரீகமாக நடந்து கொள்ள வேண்டும். பெண்கள் ஆண்களை சந்திக்கும் போது அவர்கள் உங்களிடம் எந்த அளவுக்கு பாதுகாப்பாக இருப்பதை உணர்கிறார்கள் என்பதை அடிக்கடி கவனிப்பார்கள். எனவே ஆண்கள் நம்பிக்கைக்கு உரியவராக நடந்து கொள்ள வேண்டும். பெண்கள் ஆண்கள் அணிந்து வரக்கூடிய ஷூக்களை முதலில் கவனிப்பார்கள். எனவே ஷூக்கள் சுத்தமாக மற்றும் பாலிஷாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். நீங்கள் எங்கே பார்த்து பேசுகிறீர்கள், உண்மையாக உள்ளீர்களா, உங்களின் நோக்கம் என்ன என்பதையெல்லாம் ஆண்களிடம் பெண்கள் அவர்களின் கண்களை பார்த்தே கண்டுபிடித்து விடுவார்கள். உங்களை சுற்றி உள்ளவர்கள் அல்லது உங்களின் காதலியின் கேள்விகளுக்கு பதில் கூறுவதை வைத்து உங்களின் குணத்தை பெண்கள் சரியாக கணித்து விடுவார்கள். ஆண்களிடம் பெண்கள் அதிகம் விரும்புவது அவர்களிடம் உள்ள நகைச்சுவை உணர்வை மட்டுமே. அதனால் உங்களிடம் நகைச்சுவை உணர்வு இருக்கிறதா என்பதை பெண்கள் கவனிப்பார்கள். பெண்கள் ஆண்களுடைய கைகளின் ஒவ்வொரு அசைவுகளையும் கவனிப்பார்கள். இவை அனைத்தையும் கவனித்து முடித்ததும் இறுதியாக உங்களின் சிரிப்பை கவனிப்பார்கள். நன்றி.